கோவை ஆம்னி பேருந்து நிலையத்தில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு செய்தி சேகரித்த லைவ் சேனல்களுக்கு மட்டும் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர்களுக்கு மட்டும் பணம் வழங்கி வருவதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நலசங்க உறுப்பினர் பாண்டியன் என்பவர் பேசிய ஆடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற பத்திரிகையாளர்களை நாங்கள் அழைக்கவில்லை, அவர்கள் எல்லாம் நூறு, இருநூறு, முன்னூறு என்று கொடுத்தாலும் வாங்கி சென்று விடுவார்கள், அவர்கள் சரக்கு அடிக்கத்தான் இந்த பணத்தை வாங்குவதற்கு நிற்கிறார்கள் என்று பத்திரிகையாளர்களை அவமதித்து அவதூறாக முருகன் என்பவரிடம் பேசிய ஆடியோ கோவை பத்திரிகையாளர்கள் மத்தியில் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கையில், பத்திரிகையாளர்களை அவமரியாதையாக பேசிய பாண்டியன் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தனர். இதோ அந்த சர்ச்சைக்குரிய ஆடியோ.
அப்படிங்களா? ஒரே நிமிஷங்கண்ணா.
ஆ ஆ
பாண்டியன் வாங்கிட்டேன்.
ஹலோ
அண்ணா, பாண்டியன் அமௌண்ட் வாங்கிட்டாருண்ணா.
அண்ணே, இப்பதானே இவர்கிட்ட பேசணும், உங்களுக்கு பண்ண சொல்லி சொல்றான்னு சொல்லி இவர் தான் சொன்னாரு.
இல்ல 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 பாண்டியனை இப்போ அவர்கிட்ட இப்பதான் கூகுள் பே கூட உங்களுக்கு காட்டுறேன்.
அவர்கிட்ட
அவர் அமௌண்ட் வாங்கிட்டாரு. நீங்க பாண்டியனை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க தான் நிக்கிறேன்னு சொல்லி தான் அவர் வாங்கினார். பாண்டியனுக்கு கான்ஃபரன்ஸ் போடுறாருங்க, ஒரே நிமிஷம்.
தலைவர்
தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
அப்புறம் அவங்கள்ட்ட நம்ம வேற
ஆ.
என்கிட்ட சொல்லவே, நான் சொல்லவே இல்லையே. முருகன் யார் பார்க்க சொன்ன? நான் சொல்லவே இல்லையே. நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல தலைவர், டிராவல்ஸு இதுல சொன்னாங்களே தலைவர். இப்போ நம்ம இவர் சாட்டா இருப்பார் தலைவர்.
யார் சொன்னா?
உங்க இப்போ இப்போ தான் தலைவர் உங்க நம்பருக்கு நான் கூப்பிட்டுருந்தேன் உங்களுக்கு.
யார் சொன்னா உங்களுக்கு? நீங்க எந்த சேனல்ல என்ன எந்த இது?
தலைவர் நான் பேப்பருங்க, நியூஸ் பேப்பரு இங்கே எல்லாமே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் இருக்கும்.
இல்லைங்க, நம்ம இந்த நம்ம அங்கே எல்லாத்துக்கும் இது பண்ண இன்வைட் கொடுக்கல. நான் வந்து இன்னும் லைவ் சேனலுக்கு மட்டும் தான் வர சொல்லியிருந்தேன். சரி, அவர்கிட்ட கொடுங்க.
இல்லை தலைவர், அங்கே இல்லை, எனக்கு கான்ஃபரன்ஸ் ஒரு நிமிஷம்.
ஹலோ.
சார் சொல்லுங்க சார். ஹலோ சொல்லுங்க சார்.
முருகா, அதெல்லாம் சும்மா லோக்கல் பேப்பர், அந்த பேப்பர் இந்த பேப்பர் சும்மா வந்து காசு வாங்க வந்த ஆளு முருகா. அவங்க அவங்க பூரா என் லைன்ல இருக்காங்க. அவங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், பணம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ப்ரெஸ் ஒரு ப்ரெஸ் வந்து அவர் தான் பார்ப்பாரு. அவர் தான் அவர்கிட்ட தான் நீங்கள் பேசிக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ரு. ப்ரெஸ் இன்சார்ஜ் அவர் தான் சொல்லி அனுப்பிச்சு விட்ரு. இல்லைன்னா அவன் எல்லாம் இரநூறுவா இரநூறுவா கொடுத்தாலும் வாங்கிட்டு போகிற ஆளுங்க தான். அதெல்லாம் சரக்கு அடிக்கிற ப்ரெஸ் பூரா.